ஓம் சாந்தி. 18/12/2023 இன்றைய முரளியின் வரதானம். சக்தி வாய்ந்த எண்ணங்கள் மூலமாக சேமிப்பு கணக்கு அபிவிருத்தி செய்யும் தூய அன்னப்பறவை ஆகுக. சக்தி வாய்ந்த எண்ணங்கள், இந்த எண்ணங்களின் சேமிப்பு என்ன பண்ணும் அப்படின்னா புத்தியை ரொம்ப ஷார்ப்பாகிடும் ஆக்கிடும். புத்தியை நுட்பமானதாக ஆக்கிடும். புத்தியை கூர்மையானதாக ஆக்கிவிடும். புத்தியை வேகமானதாக ஆக்கிவிடும். அப்போ புத்தி தெளிவாக இருக்குது, கூர்மையாக இருக்குது, நுட்பமாக இருக்குதுன்னா என்ன பண்ணும் அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையும் மாயையினுடைய ரூபத்தை கண்டறிந்து விடும். அதன் மூலமாக இது கற்கள், இது ஞான ரத்தினங்கள் அப்படிங்கிறது தெளிவாயிடும். அப்படிப்பட்ட அன்னப்பறவை ஆகுக. என்ன சொல்கிறாரு? சக்தி வாய்ந்த எண்ணங்கள், இதுதான் புத்திக்கான போஷாக், புத்திக்கான ஊட்டச்சத்து. அப்போ இந்த சக்தி வாய்ந்த எண்ணங்களை நாம் புத்திக்கு கொண்டுட்டு வர வர, நினைவுக்கு கொண்டுட்டு வர வர இது சேமிப்பு கணக்காகுது. நாம் ஒரு விஷயத்தை திரும்பவும் திரும்பவும் ஸ்ட்ராங்காக மனதுக்கு சொன்னோம் அப்படின்னா நமக்கு அந்த சூழ்நிலை வரும் பொழுது இந்த எண்ணம் நாம் நினைக்காமலே ஆட்டோமேட்டிக்காக வரும். இதுதான் சங்கல்பத்தின் சக்தி. இந்த சங்கல்பத்தின் சக்தி தான் புத்திக்கு உணவாகுது. எப்பொழுது புத்தியானது பலமானதாக இருக்கிறதோ அப்பொழுது அது என்ன பண்ணும் தெரியுமா? மனதில் வருகின்ற வீணான எண்ணங்கள், சந்தேக எண்ணங்கள், பயம் வாய்ந்த எண்ணங்கள், அவநம்பிக்கை மிகுந்த எண்ணங்கள், இதையெல்லாம் தவிடுபொடி ஆக்கிடும். ஞானத்தின் ஆதாரத்தில் லாஜிக்காக மனதுக்கு அது புரிய வைக்க முடியும். இப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தைரியத்தை தாரணை பண்ண முடியும். அப்போ அப்படிப்பட்ட கற்களிலிருந்து விடுபட்டு ரத்தினங்களை தாரணை செய்யும் அன்னப்பறவையாக ஆகுகன்னு பாபா வரதானம் கொடுத்திருக்கிறார். அன்னப்பறவை என்ன பண்ணுது? கற்களையும் ரத்தினங்களையும் கண்டறியும் திறன் உள்ளது. அன்னம் ஒரு பொழுதும் கற்களை கண்டெடுப்பதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்களை தான் ஏற்றுக்கொள்வதில்லை, தனியே பிரித்துவிடும், தன்னிடம் வைத்து கொள்ளாது. அவ்வாறே தூய அன்னமான நீங்களும் வீணான எண்ணங்களை விடுத்து நல்ல எண்ணங்களையே நினையுங்கள். வீணானவற்றையே பலகாலம் கேட்டு பேசி செய்து அதன் விளைவாக அனைத்தையும் இழந்தீர்கள். நம்ம யாரை பார்த்தாலும் அவர்களுடைய குறைகளை பார்க்காமல் விசேஷத்தாவை பார்க்க வேண்டும். அப்போ இப்படித்தான் அன்னப்பறவை செய்யும். தன்னுடைய புத்தியில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை மட்டுமே தாரணை செய்யும்.
ஏன்னா என்ன ஆகும், நல்ல விஷயங்களை தாரணை செய்கிறதுனால எல்லாருமே மாறுறாங்க பாருங்கள். Everything changes in this world. நம்ம ஒரு ஆத்மாவை ஒரு தடவை பார்த்துருப்போம், அவங்க வந்து தவறாக நம்மக்கிட்ட பிஹேவ் பண்ணி இருந்திருக்கலாம். இப்போ அதை நாம் தாரணை செய்துட்டோம், அவருடைய நடத்தை நம்மளை பாதிச்சிருச்சு, அவரை பற்றி நாம் மனதுக்குள்ளே ஒரு முத்திரை குத்திட்டோம் அப்படின்னா பல வருடங்கள் கழித்து நம்ம அவரை திரும்பவும் பார்க்கும் பொழுதும் நமக்கு அவரை முதலில் பார்க்கும் பொழுது அவருடைய நடத்தை எப்படி இருந்ததோ அதுதான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அப்போ அன்னப்பறவை ஆகுவது என்றால் எந்த ஆத்மாவை பார்த்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் எது ஒரு தவறான விஷயமோ எது ஒரு எதிர்மறையான விஷயமோ அதை தாரணை செய்து கொள்ளக்கூடாது. ஏன்னா அதனுடைய ஆதாரத்தில் தான் நம்மளுடைய ஆக்ஷனும் இருக்கும். அப்போ நம்மளுடைய கர்மம் அவர்களுடைய ரியாக்ஷன் மூலமாக பாதிப்படைகிறது. நம்மக்கிட்டேருந்து வர்ற ஆற்றல் என்ன ஆயிடுதுன்னா குறைந்து விடுகிறது. நம்ம மனதிலிருந்து வருகின்ற அந்த எண்ணத்தினுடைய ஆற்றல் அது பாசிட்டிவாக இருக்கிறதில்ல. அப்படி இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், வீணான விஷயங்களை பிரித்தறிய வேண்டும். எத்தனை பேரை பார்த்தாலும் அவர்களுடைய குறைகளை தாரணை செய்யாமல் அவர்களுடைய விசேஷத்தாவை மட்டும் பார்க்கும் தூய அன்னப்பறவையை போன்ற ஒரு சக்தியை புத்திக்கு கொண்டுட்டு வந்துடணும். அப்புறம் பாபா சொல்கிறாரு, வீணானவற்றை பலகாலம் கேட்டு பேசி செய்து அதன் விளைவாக எல்லாத்தையும் இழந்தீங்க. இனியும் இழப்பவர்கள் அல்ல நீங்கள், சேமிப்பை அதிகப்படுத்துபவராக ஆகுங்கள்னு பாபா இன்னைக்கு வரதானம் கொடுத்திருக்கிறார். நன்றி பாபா. ஓம் சாந்தி.